கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, மறுபடியுமாக இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதி திருச்சபையிலே பிரச்சனைகள் முறுமுறுப்புகள் வந்தபோது அதை அவர்கள் எப்படி மேற்கொண்டார்கள் என்பதை குறித்து ஒரு 3 காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 1வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் பிரச்சனை என்ன என்பது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது சீசர்கள் பெருகுகிற பொழுது கிரேக்கர்கள் தங்களுடைய விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். பாருங்க, அங்கே கிரேக்கர்கள் எபிரேயர்கள் என்ற ஒரு பாகுபாடை சத்துரு கொண்டு வர பார்க்கிறார். அது நிமித்தமாய் ஒரு முறுமுறுப்பு உண்டாகிறது. எங்களுடைய விதவைகளை அவங்க சரியாக கவனிக்கிறதில்லை, எங்கள் ஆட்களுக்கு சரியாக சாப்பாடு போடுறதில்லைன்னு ஒரு பிரச்சனை உருவாக ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன பிரச்சனை? சாப்பாட்டில் தான் பிரச்சனை. நிறைய ஊழியங்களிலே சத்துரு சாப்பாட்டு காரியத்தில் தான் பிரச்சனைகளை கொண்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு முறுமுறுப்பு வருகிற பொழுது நான் கொஞ்சம் யோசித்து பார்க்கிறேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் தான் எழுப்புதல் அக்னி போடப்படுகிறது. எழுப்புதலாக கிரியைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. 3000 5000 என்று திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அப்போஸ்தலர்களுக்கு சீசர்களுக்கு நிறைய பாடுகள், உபத்திரவம். ஜெயிலில் பிடிச்சி போடுறாங்க. பிரதான ஆசாரியர்கள், அந்த கூட்டத்தினர் இவர்களை என்னென்ன விதத்திலெல்லாம் உபத்திரவப்படுத்தலாம், இவங்க ஊழியத்தை தடுக்கலான்னு ஒரு பக்கம் முயற்சி செய்து பல காரியங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படி வெளியேறிந்து பல பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க நேரிட்ட அதே வேளையில் உள்ளுக்குள்ளேயும் பிரச்சனைகள் உண்டு பண்ண சாத்தான் பார்க்கிறான். பாருங்கள், எழுப்புதல் வந்தால் கூட சாத்தான் தொடர்ந்து பிரச்சனைகளை கொண்டு வருவான். நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் உதாரணமாக எழுதப்பட்டிருக்கிறது. பலர் நினைக்கிறாங்க எழுப்புதல் வந்துட்டுன்னா பிரச்சனையே வராது, எல்லாம் சமாதானம் ஆயிரும்னு. ஆனால் கர்த்தர் சமாதான பிரபுதான். ஆனால் சாத்தான் எங்கெல்லாம் கேப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் பிரிவினைகளையும் முறுமுறுப்புகளையும் குழப்பத்தையும் உண்டாக்க பார்ப்பான். அப்போ அப்படி வந்த உடனே நம்ம ஆட்களை குறை சொல்லி தப்பித்து விட முடியாது. அல்லது ஜெபம் எல்லாம் சரியாக போயிடும், அவங்க கண்டுகொள்ளாமல் விடலை. நிறைய பேர் பிரச்சனை வந்துட்டுனா அப்படி தான் ஜெபம் பண்ணுங்க சரியாயிரும்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஜெபம் மாத்திரமே நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வை கொண்டு வர முடியாது என்பதற்கு இந்த சம்பவங்கள் உதாரணமாக இருக்கிறது. ஆதி அப்போஸ்தலர்கள் சபையில் இந்த பிரச்சனை முறுமுறுப்பு வந்தபோது அவர்கள் என்ன செய்தார்கள்? 3 காரியங்களை சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக அவர்கள் செய்த காரியம் என்ன?
அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 2வது வசனம் சொல்கிறது, அப்பொழுது பன்னிருவரும் சீசர் கூட்டத்தை வரவழைத்து. பாருங்க, 12 பேருன்னா ஆண்டவர் தெரிந்து கொண்ட சீசர்களில் 11 பேர், இவர்களா சீட்டு போட்டு ஒருவரை தெரிந்தெடுத்தாரே அவரும் சேர்த்து 12 பேர். ஏன்னா யூதாஸ் அதற்கு முன்பதாகவே மரித்து போய்விட்டான். சீசர் கூட்டம் என்பது இந்த ரட்சிக்கப்பட்ட எல்லா தேவ பிள்ளைகளையும் குறிக்கிறது. அதில் இப்போ கிரேக்கர்களுக்கும் எபிரேயருக்கும் தானே பிரச்சனை, முறுமுறுப்பு. அவை அதில் உள்ள ரட்சிக்கப்பட்ட அந்த சீசர்களை எல்லாம் இவர்கள் அழைத்து பேசுகிறார்கள். அப்போ பிரச்சனைகள் முறுமுறுப்புகள் ஒழிய வேண்டுமானால் முதலாவது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், இந்த பிரச்சனை செய்கிறவர்களை அழைத்து பேச வேண்டும். சும்மா ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தால் மாத்திர கதை நடக்காது. ரெண்டு பேரையும், அந்த ரெண்டு டீமையும் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அழைத்து பேசுகிறதை பார்க்கிறோம். குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனை வரும்போதும் சரி, ஊழியங்களே பிரச்சனை வரும்போதும் சரி, அழைத்து பேசுகிற பழக்கம் அநேகரிடத்தில் இல்லை. அவங்களாகவே ஒன் சைடாக சொல்கிறவங்களை கேட்டுட்டு இவங்களாக ஒரு முடிவுக்கு வந்து அவங்களாவே தப்பாக அந்த அவங்க சொல்கிறத வச்சுமே கேட்டு இவங்களை தவறான எண்ணக்கூடிய நிலைக்கு தான் பல இடத்துல இருக்கிறது. ஊழியத்தின் பாதையில் நான் பார்க்குறேன், பொறுப்புள்ள ஆட்கள் கூடி பேசுவோம் அப்படின்னு சொன்னாலே அவங்களாகவே யாரோ சொல்றதை கேட்டுட்டு அவங்க மனசுக்குள்ளே தப்பான கணக்கு போட்டு அதுக்கு பேசுவதற்கே வருவதில்லை. இது பெரிய மிஸ்டேக்கு. இது நிறைய பரிசுத்தவான்களுக்கு கூட தெரிகிறதில்லை. அப்போ அவங்க கூடி எல்லாரையும் வரவழைத்து பேசுவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவ ஊழியர்களே, அன்பான தேவ பிள்ளைகளே, அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் குடும்பமானாலும் சரி, ஊழியமானாலும் சரி, ஊழியர் ஐக்கியமானாலும் சரி, பிரச்சனை வந்ததுன்னா சத்துரு பிரச்சனை கொண்டு வரத்தான் பார்ப்போம். அப்போ அதை டீல் பண்ணுறதுக்கு அவங்க வரவழைத்து பேசுகிறார்கள். இப்படி வரவழைக்கும் போது சிலர் வர்றதே இல்லை. ஆமாம், இவர் பெரிய நியாயம் பேசிடுவாரோ, இவர் கூப்பிட்டு நாம் போகணுமோ என்றெல்லாம் இந்த காலத்தில் இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு அவர்கள் எல்லாரும் நல்ல ஆவிக்குள்ளே அபிஷேகம் பண்ணப்பட்டு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருந்ததுனால வரவழைத்த போது எல்லாரும் வந்தாங்க. வந்து உட்கார்ந்து பேசும்போது தான் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறது. ஆகவே நீங்களும் கூட பிரச்சனை நேரத்தில் கூடி பேசுங்கள். ஆங்காங்கே யாரோ சொல்றதை கேட்டுட்டு அதால் யாரோ ஒருவரை தப்பாக நினைக்காதீங்க. யாருமே எப்போதுமே எந்த காரியத்திலும் தன்னை குற்றவாளி என்று சொல்லிக் கொள்வதே இல்லை. எதிர்த்தரப்பு தான் சரியில்லைன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நான் இன்னுமே தப்பு பண்ணலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது உலகத்தில் பார்க்குற காரியம். அப்போ நீங்கள் ஒரு சைடாக கேட்டுட்டு நீங்கள் முடிவுக்கு வந்தீங்கன்னா நீங்களே முதல்ல சரியில்லைன்னு அர்த்தம். ஒன் சைடு கேட்டுட்டு முடிவுக்கே வராதிங்க. பாதிக்கப்பட்ட நபரையும் கூட்டி வச்சு பேசணும். அப்போ தான் அவர் பக்கம் சொன்னா தான், ஏ இவன் இவ்வளோ ஊழல் பண்ணிட்டு அவன் யோக்கிய மாதிரி சொல்லிட்டான் பாரு அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும். அதனால பிரச்சனைகள் வரும்போது அழைத்து பேச முடிவு செய்து பேசுங்கள். அப்பொழுது உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை ஆண்டவர் தருவார். ரெண்டு பக்கமும் பேசினாதான் ரெண்டு பக்கம் இருக்கிற மிஸ்டேக் தெரியும். ரெண்டு பக்கம் உள்ள காரியங்களை அறிந்து அப்பொழுது முடிவெடுத்து பிரச்சனைகளை தீர்க்கலாம். இது முதல் காரியம். அப்போஸ்தலர்கள் அதைத்தான் செய்தார்கள். ரெண்டாவது ஒரு காரியம் அவர்கள் என்ன செய்தார்கள்?
5வது வசனம் சொல்லுது பாருங்க, இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாக இருந்தது. அப்போ அப்போஸ்தலர்கள் கூடி வரவழைச்சிட்டு ரெண்டாவது ஒரு யோசனை சொல்கிறாங்க, ஒரு ஐடியா. அதை கம்பல் பண்ணலை, இப்படி தான் செய்யணும்னு சொல்லி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அதே போல் நாம் பிரச்சனைக்கு தீர்வு காணும்போது ஒரு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிறவர்கள் இருக்க வேண்டும். நல்ல இங்கே யார் ஆலோசனை சொல்கிறா? அப்போஸ்தலர் தான் சொல்கிறாங்க. அவர்கள் சொல்கிற யோசனை எல்லாருக்கும் பிரியமாக இருக்கும்படி யோசனை சொல்கிறாங்க. ஆனால் ஒரு யோசனைன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் பிரியமாக இருப்பதே ஒரு பெரிய அற்புதம் ஆண்டவருடைய செயல். எப்படியும் 4 பேர் குறை சொல்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. ஒரு ஆளாவது இருப்பான், அவங்க கடந்து தட்டி கூட பார்ப்பான். அவன் அப்படிப்பட்ட நிலை அங்கே இல்லை. காரணம், ஆவியானவர் கிரியை செய்தார். அப்போ நல்ல யோசனைகள் சொல்லும்போது அது ஆவியானுடைய செயல்படி உள்ள காரியம்னா எல்லாரையும் கர்த்தர் ஒருமானப்படுத்தி கொண்டு வருவார். அப்போ நல்ல யோசனைகள் செய்து ரெண்டு பக்கம் பாதிப்பு இல்லாமல் முடிவெடுக்கிற காரியத்தில் நீங்கள் சரியாக செயல்படுவீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகளை தீர்க்கலாம், முறுமுறுப்புகளை ஒழிய பண்ணலாம். அப்படி அவங்க என்ன யோசனை சொன்னாங்க? அவங்க சொல்கிற காரியம், இந்த பிரச்சனை சாப்பாட்டு காரியத்தில் வர்றதுனால அதை டீல் பண்ணுறதுக்கு ஒரு டீமை நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம், 7 பேரை நம்ம ஏற்படுத்துவோம், அவங்க இந்த காரியத்தை பார்த்து கொள்ளட்டும், நாங்களும் ஜெபம் பண்ணுறது ஊழியம் செய்கிறது அந்த வேலையில் நாங்கள் கவனமாக இருப்போம். நல்ல ஐடியா. அப்போ ஏதாவது பிரச்சனை வந்தோன்னா அந்த டீமில் உள்ளவங்ககிட்ட நீங்கள் தெரியப்படுத்துங்க, அவங்க எங்களுக்கு சொல்லுவாங்க, அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு சொல்லி ஒரு நல்ல யோசனை சொல்கிறார்கள். பைபிள் சொல்கிறது, ஆலோசனைக்காரர் அநேகர் உண்டானால் சுகம் உண்டாகும். அப்போ நல்ல ஆலோசனைகள் கொடுக்கிறவர்கள் தேவை. ஆலோசனை கொடுக்கும்போது சிலர் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதில் மெஜாரிட்டி என்ன சொல்றாங்க, அதை வைத்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அப்படி நல்ல யோசனை செய்து நீங்கள் முடிவெடுப்பீங்கன்னா தீர்வை ஆண்டவர் தந்து உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அப்போ முதல்ல அவங்க வரவழைத்து பேசினாங்க. ரெண்டாவது நல்ல யோசனை சொல்லி அந்த யோசனை தெளிவாக கிளியராக இருந்ததுனால எல்லாருக்கும் பிரியமாக இருந்தது. அப்போ ஆண்டவர் அந்த பிரிவினை அகற்றி போட்டு ஒரு ஒருமனதை உண்டாக்கினார், கர்த்தர் கிரியை செய்தார். மூணாவதாக அங்கே பிரச்சனைக்கு தீர்வுக்கு என்ன காரியம் அப்படின்னு சொன்னா, 7 பேரை தெரிந்தெடுத்து பொறுப்புகளை அவருக்கு கையில் ஹேண்டில் பண்றாங்க, ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அதாவது நாங்கள் தான் எல்லாம் பார்ப்போம், நாங்கள் தான் ஜெபம் பண்ணுவோம், நாங்கள் தான் பிரசங்கம் பண்ணுவோம், நாங்கள் தான் சாப்பாட்டு காரியத்தை பார்ப்போம், வேற எவனையும் உள்ளே விட்டுறக்கூடாதுல்ல அப்படின்னு நினைக்கல. இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையில் அப்படித்தான், எல்லாமே தானே வைத்துக்கொள்ள வேணும், நான் தான் தலைவராக இருக்கணும், மற்றவங்களை யாரையும் முன்ன விட்டுறக்கூடாது என்ற நிலையிலே பலர் இருக்கிறனால தான் பிரச்சனைகளுக்கு தீர்வு வருவதற்கு கடினமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் பொறுப்புகளை பகிர்ந்து கொடுக்க முன்வாங்க, விட்டு கொடுங்க. ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் பிரச்சனை வந்தபோது ஆபிரகாம் விட்டு கொடுத்தார். எப்பா நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நீ வலது பக்கம் போனால் இடது பக்கம் போற. விட்டு கொடுக்கிற ஒரு சுபாவம் பெரிய பிரச்சனைகளை அங்கே தீர்த்து வைத்தது. அது மாத்திரமல்ல, இதில் ஆசீர்வாதம் யாரு கிடைச்சதுன்னா யார் விட்டு கொடுத்தாரோ அவருக்கு தான் ரொம்ப ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். லோத்து நினைச்சாரு, நல்ல பசுமையான இடம், நமக்கு நல்ல இடத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டோம்னு நினைச்சார். ஆனால் அங்கே பெரிய ஆபத்து இருந்தது லோத்துவுக்கு. ஆனால் ஆபிரகாமை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, லோத்து பிரிந்து போன பின்பு கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்றாரு, நீ வலது பக்கம் இடது பக்கம் பாரு, நீ கால் மிதிக்கிற இடத்தெல்லாம் நான் உனக்கு தருவேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். காரணம், ஆபிரகாம் தான் விட்டு கொடுத்தார். அதுபோல பொறுப்புகளை பகிர்ந்து கொடுப்பது, மற்றவர்கள் செய்வதற்கு விட்டு கொடுப்பது, சில காரியங்களை சகித்து கொள்வது, இதெல்லாம் இருந்தால் தான் பிரச்சனை தீரும். பிடிவாதமாகவே இருக்கும்போது பிரச்சனை தீராது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் விட்டு கொடுங்க, பொறுப்புகளை மற்றவர்கிட்ட நீங்கள் நம்பி கொடுங்க. சிலர் இப்போ ஆண்டவருடைய ஊழியத்தில் பாருங்கள், யூதாஸ் திருடன்னு தெரியுது, ஆனால் அவங்க கையில் தான் பொருளாதார காரியத்தை கொடுக்கிறார் ஆண்டவர். அவங்க கையில் தான் பொருள், பணமெல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. பணப்பையன் அவங்ககிட்ட தான் இருந்தது, கேஷியர் அவன் தான். ஆனால் அவன் திருடனா? ஏன்? நீ பணத்தை வச்சு பண ஆசையோடு இதை பயன்படுத்தினா முடிவு தற்கொலை பண்ணி சாக வேண்டியதான். இதை பார்க்குற எவனாவது கேஷியர் விஷயத்தில் தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாவது இருக்கட்டும் மாதிரி வைத்திருப்பாரோன்னு நான் யோசிக்கிறேன். பிரியமானவர்களே, அப்போ ஆண்டவரே பாருங்க அப்படி தான் கொடுக்குறாரு. அப்போ சில காரியத்தில் பொறுப்புகளை கொடுக்கும்போது அவன் சரியில்லை, இவன் சரியில்லை அப்படி தான் நம்ம நினைக்க தோணும். ஆனால் ஆண்டவருக்கு சித்தமானால் பொறுப்பு வந்த பின்பும் சிலர் சரியாயிருவாங்க. அப்படியே சரியில்லைன்னா அதற்குரிய பலனை அவங்க அனுபவிப்பாங்க. ஆனால் நமக்கு பிரச்சனை தீர்ந்து சமாதானமாய் ஐக்கியமாக வாழணும், அதுக்கு வழியை பார்க்கணுமே விட்டுட்டு ஒருவர் தொடர்ந்து முறுமுறுத்து கொண்டு, ஆனால் ஆளாளுக்கு ஜெபம் நடக்கு, இங்கே ஜெபம் அங்கே ஜெபம், எல்லாரும் ஜெபம் தான். எல்லாரும் வேற வேற ஆண்டவர் கும்பிட்றாங்களா? இல்லை, எல்லாம் ஒரே ஆண்டவர் தான். ஆனால் பிரச்சனை தீர்ந்த பாடலை ஏன் விட்டு கொடுக்க பல மனம் இல்லை, தானே முன்னிலே நிற்கணுங்கிற எண்ணம், எல்லாமே நான் தான் செய்யணுங்கிற அந்த சர்வாதிகாரமான எண்ணம், இதனால தான் நிறைய பிரச்சனை தீரலை. ஆகவே இந்த மாதிரி காரியத்தில் விட்டு கொடுப்போம். அப்பொழுது ஆண்டவர், அதாவது உலகத்தில் பழமொழி சொல்லுவாங்க, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. அதே மாதிரி ஆண்டவருக்காக விட்டு கொடுத்தா நம்ம கெட்டு போவதே இல்லை. ஆண்டவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பா, பிரச்சனை தீந்துரும். இப்படி இந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறம் அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, 7ஆம் வசனத்தில் அப்போஸ்தலர் 6:7 தேவ வசனம் விருத்தி அடைந்தது. அப்போ அதான் ஆவியானுடைய கிரியை. அப்போ நம்ம முறுமுறுப்புகளை ஒழிய பண்ணாமல், பிரச்சனையை சரி பண்ணாமல், மனசில் கசப்பையும் வெறுப்பையும் பகையும் வைத்துக்கிட்டு நம்ம என்ன ஜெபம் பண்ணாலும் எழுப்புதல் காரியத்தை பார்க்கறது கஷ்டம், நடக்காது. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒரே ஊக்கமாக ஜெபம் தான் நடக்குது. ராத்திரி ஜெபம், பகல் ஜெபம், உபவாச ஜெபம், 12 மணி நேரம் ஜெபம், எல்லாம் சரிதான் ஐயா. ஆனால் மனசில் நீ எல்லாத்தையும் சமானமாக இருக்கிறியா? எல்லாரோட நீ ஐக்கியமாக இருக்கிறியா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற இயேசு சொன்னார், நீ பலிபீடத்தில் காணிக்கை செலுத்த வந்தால் உன் சகோதரனுக்கு உன் குறை உண்டுன்னு நினைச்சானா முதல்ல போய் ஒப்புரவாயிட்டு வந்து பலி செலுத்துன்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கிற போது நம்ம மனசில் மற்றவங்க மேலே வெறுப்பையும் பகையும் ஐக்கியமில்லாத காரியத்தை வச்சுக்கிட்டு ஆண்டவரே எழுப்புதலை அனுப்பு எழுப்புதலை அனுப்புன்னா முதல்ல நீ மனம் திரும்புப்பா, எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறதுக்கெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்னு சொல்லி ஆண்டவர் நினைப்பார். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஆவிக்குரிய பிரகாரமாக உட்கார்ந்து பொறுமையாக யோசிக்கணும். இந்த மாதிரி முறுமுறுப்புகள், கசப்புகள், பகைமையெல்லாம் அகற்றினாதான் வசனம் விருத்தி அடையும், அதாவது எழுப்புதல் உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த 7 பேரும் சமையல் காரியத்தை நியமித்ததுனால அந்த 7 பேரில் 2 பேர் பிலிப்பும் ஸ்தேவானும் வல்லமையான ஊழியக்காரர்களாக மாறிட்டாங்க. பாருங்க, நான் சமையல் வேலையை என்கிட்ட கொடுத்துட்டாங்க, எனக்கு மைக்கு கொடுக்கல அப்படின்னு அவங்க நினைக்கல, எனக்கு மேலான இடத்துல கொண்டு வைக்கலன்னு அவங்க நினைக்கல. அவங்க கிறிஸ்துவுக்காக சமையல் வேலை கவனித்தாலும் நானும் எழும்பணும், நானும் எழுப்புதலை பயன்படணும்னு நினைச்சாங்க. கர்த்தர் அவங்கள பயன்படுத்தினார். அதே போல் கர்த்தருடைய எழுப்புதலை நம்ம பார்க்கணுன்னா முறுமுறுப்புகள், கசப்புகள், பகைமை ஓய்ந்து எல்லாரும் ஒருமனப்பட்டாதான் எழுப்புதல் வரும். ஆகவே பிரச்சனைகளும் தீரும். அப்போ எல்லாருக்குள்ளும் ஒரு அன்பு, சமாதானம், அதுதானங்க எழுப்புதல். நமக்குள்ளே சமாதானம் இல்லாமல் ஆள் ஆளுக்கு கோஷ்டி கோஷ்டியாக பிரிந்து கொண்டிருந்தால் எப்படி பிரச்சனை தீரும், எப்படி நம்ம எழுப்புதலை பார்க்க முடியும்? அதனால் ஆதி அப்போஸ்தலர்கள் பிரச்சனைகளை எப்படி கையாண்டார்களோ அதே போல் நம்ம கையாளும் பொழுது ஆண்டவர் சந்தோஷப்படுவார், ஆவியானவர் கிரியை செய்வார். எழுப்புதலை பார்ப்போம். கர்த்தருடைய நாம மகிமை அடையும். எல்லாருடைய ஊழியங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லா குடும்பத்திலும் சமாதானத்தை தருவார். ஆகவே இந்த ஆலோசனை உங்களுக்கு சொல்லும்படி ஆவியானவர் என் உள்ளத்தில் பாரத்தை வச்சதுனால சொல்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த மாதிரி ஆலோசனைக்கு செவி கொடுக்க நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. இணைந்து நிற்போம், எழுப்புதலை காண்போம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மகிமையான இந்த நேரத்திலும் ஆதி சபையிலே பிரச்சனைகள் முறுமுறுப்புகள் வந்தபோது அதை அவர்கள் எப்படி கையாண்டு வெற்றி பெற்றார்கள் என்ற நல்ல ஆலோசனையை எங்களுக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஆலோசனையின்படி நாங்கள் வாழ, நானும் கடைபிடிக்க எனக்கும் கிருபை தந்து நடத்தும். பார்க்கிற ஒவ்வொருவரும் இதுபோல ஆலோசனைகளுக்கு செவி கொடுத்து இணைந்து நின்று எழுப்புதலை காண சாத்தானுடைய தந்திர கிரியைகளை முறியடித்து வெற்றி பெற கிருபை கொடுப்பீராக. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி சொல்கிறோம். எல்லா மகிமையும் கனமும் இயேசுவின் நாமத்திலே பிதாவாகிய தேவனுக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.